ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மீண்டும் முறையீடு. யாரை காப்பாற்ற திமுக அரசு துடிக்கிறது? அன்புமணி கேள்வி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்து யாரை காப்பாற்ற திமுக அரசு துடிக்கிறது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் உள்ள வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த பொழுது உணவு டெலிவரி செய்வது போல் வந்த எட்டு பேர் கொண்ட மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு அடுத்தடுத்து பலரை கைது செஞ்சாங்க. ரவுடி நாகேந்திரன் ஏ ஒன் குற்றவாளியாகவும் அவரது மகன் அஸ்வத்தாமன் ஏ டூ குற்றவாளியாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட பொழுது திருவேங்கடம் காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அரசியல்வாதிகளும் தொடர்பு இருப்பதாக கூறி வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் மற்றும் அவரது மனைவி பொற்கொடி ஆகியோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக இடைக்கால தடை கோரியும் சிபிஐ விசாரணை உத்தரவை ரத்து செய்யவும் தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் சென்னை ஐகோர்ட்டின் சிபிஐ விசாரணை உத்தரவு நீடிக்கும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எந்த தடையும் இல்லை என்று தெளிவுபடுத்தினாங்க. இதைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு உத்தரவிட்டதை நிறுத்த வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு இரண்டாவது முறையாக மனு தாக்கல் செய்திருக்கு. இதனை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சிச்சிருக்காரு. அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்க அறிக்கையில், பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கு. தமிழகத்தை உலுக்கிய மிக முக்கிய கொலை வழக்கில் உண்மையை வெளிக்கொண்டு வர ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு அடுத்தடுத்து திமுக அரசு முட்டுக்கட்டைகளை போடுவது கண்டிக்கத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்தே அவரது கொலை வழக்கில் தமிழக காவல்துறை நடத்தி வரும் விசாரணை ஐயத்துக்கு இடமானவே இருக்குது. அவரது கொலைக்கு காரணமானவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதை விட உண்மை குற்றவாளிகளை பாதுகாப்பதில் தான் காவல்துறை தீவிரம் காட்டியது. உண்மைகள் வெளிவந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் அந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவர் அடுத்தடுத்து என்கவுண்டர் செய்யப்பட்டதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் பின்னணியில் உள்ள அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொண்டு வரும் வகையில் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த செப் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஆணையிட்டது. அதை தாங்கிக் கொள்ள முடியாத தமிழக அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்திற்கு சென்று சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என மேல்முறையீடு செய்தது. ஆனால் அதை ஏற்று மறுக்கவிட்ட உச்சநீதிமன்றம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை செல்லும் என்று கடந்த பத்தாம் தேதி தீர்ப்பளித்தது.
தமிழ்நாட்டில் அண்மை காலங்களில் நடைபெற்ற பல நிகழ்வுகள் தொடர்பாக வழக்குகள் அடுத்தடுத்து சிபிஐ விசாரணைக்கும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கும் மாற்றப்பட்டு வருது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய உயிரிழப்புகள் வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு, நாமக்கல் மாவட்ட சிறுநீரக திருட்டு வழக்கு என பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. தமிழ்நாடு காவல்துறை செயல்திறனையும் நம்பகத்தன்மையும் இழந்து வருகிறது என்பதே உண்மை. மக்களின் நம்பகத்தன்மையை இழந்துவிட தமிழக காவல்துறை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை விசாரிப்பது முறையாக இருக்காது. எனவே இந்த வழக்கில் புதைந்து கிடக்கும் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படுவதையும் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதையும் உறுதி செய்வதற்காக சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு முட்டுக்கட்டை போடக்கூடாது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கும் மேல்முறையீட்டு மனுவை திமுக அரசு திரும்ப பெற வேண்டும் என தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? உண்மையான குற்றவாளி யார்? கைது செய்யப்படுவார்களா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.